Hello everyone, welcome to Time Review. இன்றைக்கி நாம் ஆப் ரிவ்யூ பண்ண போகிறதில்ல, ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் யூஸ் பண்ணுற ஒரு ஸ்கேமான அல்லது ஒரு இல்லீகல் வெப்சைட்னு சொல்லலாம். எஸ், நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த அதே வெப்சைட் தான் big mumbai அப்படிங்கிற ஒரு வெப்சைட். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்டிங் வெப்சைட். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெப்சைட்ஸ் இந்தியாவில் லீகல் கிடையாது, இது இல்லீகல் அண்ட் இது ஒரு ஸ்கேம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதில் இருக்கிற ப்ராசஸ் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு அவேர்னஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். So illegal scam okay, but எப்படி நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற டவுட் வரும். இந்த மாதிரி வெப்சைட்ஸை யூஸ் பண்ண வைக்கிறதுக்காக, யூசர்ஸ் அதிகமாக்கிறதுக்காக நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா அதிகமான யூசர்ஸ் உள்ள வர்றாங்க. அண்ட் இது லீகலாக இல்லீகலாக அப்படிங்கிறது கூட பார்த்திங்கன்னா நிறைய பேர் தெரியறதில்ல. ஸோ அதனாலேயும் நிறைய பேர் உள்ள வந்து மணி லாஸ் ஆகிடுறாங்க அண்ட் நிறைய பேர் தற்கொலையும் பண்ணிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ப்ராப்பரான அவேர்னஸ் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ அதற்காக நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன இந்த big mumbai அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் யூசர்ஸை உள்ளே வர வைக்கிறதுக்காக என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம சைன் பண்ணி உள்ளே வந்தோம்னா பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபஸ்ட்டு டெபாசிட் போனஸ் அப்படின்னு சொல்லி நாம் ஃபஸ்ட்டு டெபாசிட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு போனஸ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதாவது அதிகபட்சம் ஒரு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணோம் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே, அதாவது ஐயாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குறைந்தபட்சம் நூறுரூவா டெபாசிட் பண்ணால் இருபத்தெட்டு ரூபா போனஸாக வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி மிஷன் அப்படின்னு சொல்லி இதில் நம்ம டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி போனஸ் வரும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வெப்சைட்டை நம்ம யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுற மூலமாகவே ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை யூசர்ஸ் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பாசிட்டிவான தாட்டை க்ரியேட் பண்ணுறாங்க. இதே மாதிரி தான் அடுத்து ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணுறதும். இதில் நம்ம ரெஃபர் பண்ணுறது மூலமாக, அதாவது இன்வைட் பண்ணுறது மூலமாகவும் ஏர்ன் பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் மூணு பேர்த்த ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா இரநூறுபா ஏர்ன் பண்ணலாம். ஆனால் அது பார்த்திங்கன்னா ரெஃபர் பண்ணால் மட்டும் பத்தாது, அவங்க ரெஃபர் பண்ணுற ஃப்ரெண்டும் ஒவ்வொருத்தரும் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா டெபாசிட் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் நமக்கு இங்கே இரநூறுபா வரும். அதாவது நாம் ரெஃபர் பண்ணுற ஃப்ரெண்டு டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்லேருந்து கொஞ்சம் அமௌண்ட் நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா இங்கே ஆக்சுவல் ரெஃபர் ப்ராசஸ். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம ரெஃபர் பண்ணுற ஃப்ரெண்டு எவ்வளோ பேர் வேணால் ரெஃபர் பண்ணலாம். அந்த கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி இப்போ பத்து பேர்த்த ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா அறநூறுபா ஏர்னிங் வரும். இது பத்தாயிரம் பேர்த்த ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா பத்து லட்ச ரூபாய் ஏர்னிங் வரும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டும் அதிகமாக இருக்குது. ஆனால் பத்தாயிரம் பேர்த்த ரெஃபர் பண்ணுறது பாசிபிளானு தெரியல. பட் நம்ம அஞ்சு பேர் பத்து பேர் இந்த மாதிரி ரெஃபர் பண்ணுறோம் அப்படிங்கிறது பாசிபிள் தான். ஸோ இதனாலேயே பார்த்திங்கன்னா நிறையா யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராமர்ஸ் பார்த்திங்கன்னா இதை வந்து ப்ரொமோஷனாகவே அவங்க, அதாவது ரெஃபர் பண்ணுற மூலமாக ஏர்ன் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியும் நிறைய யூசர்ஸ் எல்லாம் வர வைக்கிறாங்க. அடுத்து நம்ம இதில் அமௌண்ட் டெபாசிட் பண்ணுற ப்ராசஸ் இது ரொம்ப ஈஸியாக யூபிஐ அப்ளிகேஷன்ஸ் மூலமாகவே டெபாசிட் பண்ணிக்க முடியும். நம்மகிட்ட கூகுள் பே, பேடிஎம் இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் இருந்தாலே போதும், ஈஸியாக அமௌண்ட் இல்லை நம்ம டெபாசிட் பண்ணிட முடியும். ஆனால் இதில் நம்ம ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுறது அப்படிங்கிறது இதே சேம் மெத்தடில் பண்ண முடியாது. இதில் வந்து பேங்க் கார்ட்ஸ் மூலமாகவோ இல்லை யூஎஸ்டிடி அப்படிங்கிற கிரிப்டோ கரன்சி மூலமாகவோ தான் நாம் வித்ட்ரா பண்ண முடியும். நாம் டெபாசிட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண அதே யூபிஐ மெத்தட் இதில் யூஸ் பண்ண முடியாது. டெபாசிட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இதில் கொடுத்துருக்காங்க. பட் நான் வித்ட்ரா பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக கொடுத்துருக்காங்க. அடுத்து விஐபி பிளான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் நம்ம உள்ளே வந்தோம்னா விஐபி ஜீரோவில் இருப்போம். விஐபி ஒன்னை ரீச் பண்ணோம் அப்படின்னா த்ரீ தௌசண்ட் எக்ஸ்பியை ரீச் பண்ணுறோம் அப்படின்னா நாம் இதில் வந்து விஐபி ஒன்றுக்கு ரீச் ஆவோம். ஸோ அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அடுத்தது V I P two, three four five six seven eight nine டோட்டலாக விஐபி டென் வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இதில் கொடுத்துருக்கூடிய அந்த டார்கெட் ரீச் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதுலேயும் இந்த விஐபி டென்னெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அந்த எவ்வளோ வேல்யூ அப்படிங்கிறது கவுண்ட் பண்ணுறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா
எனக்கு ரெண்டு நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இதில் பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா lottery, mini games, slots, fishing இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. இது நிறைய கேட்டகரியில் இருந்தாலும் பேசிக்காக ஒரே ஒரு தான். நம்ம இதில் அமௌண்ட்டை பெட் கட்டுறோம். நாம் பெட் கட்டின நம்பர்ஸ்லேயோ இல்லை கலர்ஸ்லேயோ ஏர்னிங் வந்தது அப்படின்னா ப்ராஃபிட், அது வரல அப்படின்னா லாஸ், அவ்வளோதான். இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நான் சொல்ல வேண்டியதில்லை. இந்த மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுக்க வேண்டியது இல்லை. பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அமௌண்ட்டு இல்லை ஏதோ ஒரு இல்லை கலர்லேயோ நம்பர்லேயோ நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் நம்ம எவ்வளோ அமௌண்ட் வேணால் பெட் கட்டிக்கலாம். அப்படி பெட் கட்டுற அமௌண்ட்டில் அந்த நம்பர்ஸ் இந்த டைம் க்ளோஸ் ஆனதும் நமக்கு வந்தது அப்படின்னா அந்த நம்பர் வந்ததுன்னா நமக்கு ப்ராஃபிட், வரலன்னா லாஸ். இவ்வளோ தான் கேம். இதே தான் மற்ற ஆப்ஷன்ஸ்லேயும் அதோடைய டிசைன் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றபடி பேசிக் அதில் அமௌண்ட்டை பெட் கட்டுறோம். நாம் பெட் கட்டுறது வின்னாச்சுன்னா ஏர்னிங், இல்லைன்னா லாஸ். சரி, இதில் என்ன தப்பு இருக்குது? நாம் பெட் கட்டுறோம், நமக்கு வந்தால் ப்ராஃபிட்டே, வரலன்னா லாஸ் அப்படிங்கிறது எப்படி இல்லீகல் ஆகும்? அண்ட் இதில் எப்படி நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், இது லீகலாக இல்லீகலாக அப்படிங்கிறதும் ஏன் லாஸ் ஆகி அதில் வந்து தற்கொலை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும். ஏன்னா இந்த வெப்சைட் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வெப்சைட்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் இருக்கும், க்ளோஸ் ஆயிரும், அப்புறம் வேறு ஒரு நேமில் புதுசாக வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி வெப்சைட்ஸை யூஸ் பண்ணலாமா வேணாமா, அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், மேலே ஐ பட்டன்லேயும் இருக்குது, இந்த வீடியோவோட எண்டு கார்ட்லேயும் இருக்குது. நேம் பார்த்தீங்கன்னா colour prediction games website review அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா தான் இந்த மாதிரி வெப்சைட்ஸை யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கிளியரான அவேர்னஸ் கிடைக்கும்.